கிடக்குது.
கொஞ்சம் பின்னுக்கு வரணும்.
ஃபார்முலா ஒன் டிரைவர் அவர். எனக்கு ப்ளீஸ் அஸ்வின், எனக்கு சிப்ஸ் ப்ளீஸ்.
தண்ணி தண்ணி வேணுமாம், தண்ணி வேணுமாம்.
மங்கி இப்ப பிடிக்கும்.
நம்ம போயிட்டு சும்மா விளையாட்டு கடலை.
முடிஞ்சி.
எனக்கு இடுப்பு போயிட்டு மச்சான், இடுப்பு போயிட்டு எனக்கு இல்லை. ஒரு வித்தியாசமான சாப்பாடு ஒன்று சாப்பிட்றோம். எப்படின்னு சொன்னால் கடலைக்குள்ளே மாசி மற்றும் நாங்கள் அந்த அதோட கடலையோட சேர்த்து ஒரு கட்டச்சிரம்பளையும் சேர்த்து இப்படி சாப்பிடும்போது ஒரு மிக ஒரு அருமையான ருசி.
ம் ம் அது யார் செய்ததுன்னு சொல்லுங்களேன்.
இந்த இதை வந்து தயாரிப்பாளர் நாங்கள் நந்தினி அவர்கள்.
நோ நோ நோ, நந்தினி இல்ல, அது மிஸ்டர் தினேஷ்குமார்.
ஆமாம், சரி, ஓகே ஓகே.
அதுதான் நந்தினி.
யார் நான் இது நந்தினி, இது எங்களுடைய தினேஷ் அவர் செஞ்சார். சாப்பிடுவது குகன்.
ம் சாப்பிடுவது. ஓகே,
அவர்கள் பிரித்து கடை. இது யாழ்ப்பாணம், இது பட்டிக்குலோ.
இது யாழ்ப்பாணம், இது பேட்டிக்கலம்.
சரி, ஆமாம். இரண்டிலும் என்ன டிஃப்ரெண்ட்னு சொன்னால் ரெண்டு முறைப்பாக உள்ளது, அவ்வளோ.
எங்க போறீங்க? ஆ, உங்களோட சௌரத்தை மீட் பண்ண போறீங்களா?
யாருக்கு முறை
எதில்
வித்தியாசம்.
அதுல தெரியுதா?
ஒன்றும் இல்லைண்ணே. இதில்
ஓ, நல்ல மனமாக இருக்குது. என்ன என்ன டீ தூள் கொஞ்சம் யூஸ் பண்ணுறீங்க?
ஸ்பெஷல் டீ தூள் அங்கேருந்து ஸ்ரீலங்காவிலேருந்து கொண்டு வந்தது.
ஆ, நீங்கள் உங்களோட உங்களோட கடையில் யூஸ் பண்ணுற தூளா நீங்கள்?
ஓ,
ஓ, நல்லா இருக்குது. ஓ,
என்ன இப்படி மறக்கிறீங்க?
ஆனால் நல்லா தான் இருக்கு உண்மையா, உண்மையா நல்லா
நல்லா இருக்குது. நல்லா உண்மையாக நல்லா இருக்குது அது. சரிங்க. இப்போ நாங்கள் கொஞ்சம் நாங்கள் இப்போ அங்கே
என்ன
இருக்கு.
நம்ம மங்கி வேர்ல்டை பார்த்துட்டு வந்து களைப்பா ஒரு பிளேண்டி குடிக்கக்குள்ள ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சூப்பர் எனர்ஜியாக இருக்குது.
ம்
என்ன வைதேகி? வைதேகிக்கு சிரிப்பாக இருக்குது. உலகத்திலே பிளேண்டி சேஸ் அடித்தாங்க, நாங்கள் தான் சேஸ் அடித்தாங்க.
இல்லைடா நான்
மெமரி கார்டு கொண்டு
ஓ ஏ எந்த ஃபோனா? எந்த ஃபோன்? ஒரு வாரம்.
Oh, after years now. அஷ் இதில் பாருங்களா?
ரெண்டு வயசுல
இந்தாடி கடவையடி.
ஆ சும்மா பண்ணுங்க பண்ணுங்க. Okay okay. ஆ எது
பின்னுக்கு வச்சுட்டு வந்து அங்க பாரு, அதுல போட்டோ குடிச்சு அந்த பக்கம் இல்லை. இந்த
ஏய் ப்ளூ ப்ளூ.
புளிச்சட்டையா? Welcome to Tamil talkies. நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில் பார்க்க போகிறது எப்படி கலறிகிறதுண்டு கொம்மா கரிஞ்சு விட்டுருங்கடா. இங்கே பாரு நந்தினி. ஓகே,
பின்னால் எடுத்துட்டு போவீங்களா?
அது பிரச்சனை இல்லை.
தம்பி உங்களோட.